தாய்மையின் குரலாய் ஒலிக்கட்டுமே. கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ. நான் யார் உன்னை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட. நான் யார் உன்னை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட. ஈனோ துடிக்கின்றேன், ஈனோ துடிக்கின்றேன், அதன் இடம் தெரியாமல் தவிக்கின்றேன். விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. ஓ கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ. உன்னிடம் ஆயிரம் ராகங்களே, இங்கு உனக்குள் ஆயிரம் கீதங்களே. உன்னிடம் ஆயிரம் ராகங்களே, இங்கு உனக்குள் ஆயிரம் கீதங்களே. இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே, இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே, இல்லை எனக்கேதும் வழி காட்டுங்களே. கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ. விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. ஓ கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ. நன்றி. என்னப்பா உள்ளேயும் கைத்தட்டு சத்தம் வெளியிலையும் கைத்தட்டுற சத்தம் வருது. நன்றி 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 கலந்த வணக்கம். அப்ப என்னதான் நம்ம ஆடி பாடி வேலை செஞ்சாலும் வள்ளியம்மா வரணும். அந்த அம்மா வந்தாதான் சிறப்பு உண்டாகும். அதற்கு முன்னதாக என் காதலன் அவர் வருவாரா?
வந்து கொண்டே இருக்கார்.
ஆட ஆட உழுது ஓட்டு வைத்த
ஆள உழுது போட்டேன், ஆட்டுரவும் நல்லா போட்டேன்.
ஆட உழுதும் போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன். காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, அடி சப்பு சப்புன்னு அடிக்கிறது புரியவும் இல்லை.
அட சப்பு சப்புன்னு அடிக்கிறது புரியவும் இல்லை.
ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு கிடையிறு வாங்கி,
ஒண்ணு கொண்டு கடனு வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல் பாம்பாட்டி முருகன் சட்டி முட்டி சாமானெல்லாம் காரியா வெட்டி வட்டி கடையில.
உங்க சட்டி முட்டி சாமான் எல்லாம் வட்டி கடையிலே.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு. என்ன பத்த அப்பா நீ ஏது சொல்லலைங்க, நான் என்ன வரல யாருக்கும் தான் புரிய போதுங்க.
என்ன வரும் யாருக்குத்தான் தெரிய போகுதுங்க.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு. என்ன சத்து குடும்பத்தில ஏழாட்டு ஆச்சு. என் பொண்டாட்டிக்கும் விழுத்தாடி போட்டு லாடம் கட்டாம போச்சு.
பொண்டாட்டிக்கு இப்போ தானே கட்டாம போச்சு. ஆளை உழுது போட்டேன் ஆட்டுரமும் நல்லா போட்டேன். காலத்தில பருவமழை பெய்யவும் இல்லை. பட்ட கடனுக்காக கால்படியும் மிஞ்சவும் இல்லை. பட்ட கடனுக்காக கால்படியும் மிஞ்சவும் இல்லை.
அரசாங்க லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தேன்.
அரசாங்க லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தேன்.
நத்தின் டிம்மு டபு. ஆறு ஏழு மாதம் கழிச்சு ஐம்பதாயிரம் தந்தாங்க.
ஓ
ஆறு ஏழு மாதம் கழிச்சு ஐம்பதாயிரம் தந்தாங்க.
அம்மா
அட அதுல கூட பன்னெண்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டா சண்டாளங்க. அதுல கூட பன்னெண்டாயிரம் புடிச்சுக்கிட்டாங்க.
போடே.
அலை உழுதும் ஓட்டேன் அட்டுரமும் நல்லா போட்டேன். களத்தில பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை கட்ட உன்னை கால்றோம் மிஞ்சவும் இல்லை. பஜனை மந்திரிக்கு தலைவலியாம் மதிய உணவு உணவு ஏ உணவு உணவு உணவு
ஆமா, மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உள்ளவில்லையா?
என்று ஒரு பத்திரிகை பிளா பிளா நியூஸாம் என்று ஒரு பத்திரிகை தலைப்பு செய்தியாம்.
ஓஹோ
நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தை இப்போ எவன் கேட்கிறேன், நம்ம விவசாயிகள் வர்ற கஷ்டத்தை இப்போ யாரு கேட்கிறா? ஆல மரத்துக்கு ஆள உழுது போட்டே அப்படியே ஆட்டு புழுக்க நல்லா போட்டே அப்படி காலத்தில பருவமழை பெய்யவே இல்லை.
ஓஹோ பெய்யலையே.
அப்படி கத்தரிக்கா. இப்பதான் தெரியுது இவன் என்ன வேலைக்கு போறேன்.
புதுசா அதுவும் புதுசா போட்டு
பள்ளியை வர சொல்லு, நாரதரை வர சொல்லு சொன்ன அந்த புரோக்கள் இருக்கீங்களா? ஐயா வர வேண்டிய நேரத்துக்கு வருவாங்க. ஏன்னா இன்னைக்கு ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் நாடகம் பார்க்க இளைஞர் வர்றாங்கன்னா அவங்க அவங்களுக்கு வேலை இருக்குது, படிப்பு இருக்குது. ஏதோ கொஞ்சம் நேரம் பப்புன் டான்ஸை பார்த்துட்டு சிரிச்சுட்டு போகணும்னு அவங்க வர்றாங்க. புராணம் அதெல்லாம் பேசின காலம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நீங்கள் வந்து கூகுள் பேலேயே போட்டு பார்க்கலாம், சீதாவை ராமன் திருமணம் செய்தது எப்படி, டுபுக்கு வந்துடும் செல்லில். பழனியில் எத்தனை படிக்கட்டு, டுபுக்கு. முருகன் வரலாறு வந்துடும். அதெல்லாம் அந்த காலம். இப்பயும் பேசும்போது நீங்கள் இருந்தீங்கன்னா எதுக்கு நாடகம் அப்படி இருக்கு? இருக்கணும். வள்ளியே ஊரில் ஆட சொல்கிறேன். அன்னைக்கு ஒரு ஊரில் டிஆர் மகாலிங்க நாரதரை ஆட சொன்ன உடனே அந்த ஆள் வயிற்றை தள்ளிக்கிட்டு டுமுக்கு டுமுக்குன்னு ஆடி என்னைக்கு முறிய வேலு கம்புட்ட செலாவரச ஓட போகிறாரோ. ஒன்னா நடி ரெண்டா நடி. தமிழ் கடவுள் முருகன் யாருன்னா தமிழ் இனியா இனிதானது. எத்தனை கடவுள் இருந்தாலும் தமிழ் கடவுள் முருகன் சொல்கிறான். அந்த முருகன் வேலை தூக்கிட்டு வந்தவொடனே நீங்கள்லாம் பயந்து ஓடுறீங்க, ஏதோ பட்டையில் அருவா அடிக்க வந்துட்டாங்க யாருன்னா. முருகனுக்கு மதிப்பு இல்லை. காலங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. மாசனோத்தான் கள்ளழகர் திருக்கோயில் சிவன்ராத்திரி கும்பிடக்கூடிய பங்காளிகள் நல்லவர்கள் அன்பானவர்கள்னு காரியாவட்டி டீ கடை ஊரம் உங்கள் பேச்சு தாயா. ஆனால் நான் உங்கள் முகத்தை பார்த்ததில்லை. இன்னைக்கு நான் பார்க்கணும்னா அந்த பேசின தொகையை கொடுத்துட்டீங்கன்னா நடந்தே போயிடுவேன். நீ தானே சொன்னது, நீ தானே சொன்னது வள்ளி வர சொல்லு. பார்த்துட்டீல்ல, போய் சாந்தி அடைஞ்சிரு, ஓடிடுறாங்கிட்டு. இந்த அப்புலாம் உட்காந்துருக்கு. அப்பு நான் எதுவும் தப்பாக பண்ணேனா சொல்லுங்க. அப்புறம் radhakirushnan வந்து குறைச்சி விட்டான்னு சொல்லக்கூடாது. நான் நினச்சேன்னா நோட்டீஸை மட்டும் வாச்சிட்டு போயிடுவேன் காசு வாங்கிட்டு. எதுக்கு இது பண்ணுறேன்? உங்களை சந்தோஷப்படுத்ததே நாங்கள் வர்றோம். இருங்க, எல்லாரும் வருவாங்க. நீ தானே சொன்ன கைதட்டுற. ஆ அப்படியா? நீ நக்கலுக்கு சொல்றீங்கன்னா உன் மேலே டென்ஷன் ஆகிட்டேன் ப்ரோ. உண்மையை தான் சொன்னியாப்பா? என் சிங்கம் முருகா, அவர் விசிட்டிங் கார்டு வாங்கி வைடா. இப்படி பத்து பேர் இருந்தால் நம்மளை அசைக்க முடியாதுடா. கதைக்கு வர்றேன். இந்த பொம்பளை ஆளுக மேடம் ஒன் சைடாக படுக்காதீங்க, ஹெல்த்துக்கு நல்லது இல்லை. கொஞ்சம் பிறண்டு படுங்க தா, சேலையில் கரையா முச்சிடாம கொஞ்சம் பிறண்டு லெஃப்ட் லைட் ரைட். வர வர நாடகம் பள்ளிக்கூடம் மாதிரி ஆக்கிடுச்சு. எங்க அப்பா அப்பா என்னை ஏன்டா பெத்த மொத்தம்
மாத்தி விடுற.
எங்க அப்பா வேறு ஸ்டவ் ரிப்பேர். யாருக்கு அந்த நீரிழிவு ஆபரேஷன் தானே அடி பேஷண்ட்டை உள்ள படுக்க போட்டு பாரு. எங்க அப்பா வேறு நம்பு விழுந்துக்கிட்டு நம்புன்னு. எங்க அப்பா வேறு நம்பிராஜன், சுருக்கிட்டேன் நம்பு. எல்லாரும் சொல்லலாம், என்ன நம்பிராஜன் நம்புன்றேன், நீங்க மட்டும் சொல்றீங்க.
அதான் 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 அதான்டா அதான் அவரு அதான் அவரு.
அப்பாவுக்கு வந்து டாடின்ட்டேன், இப்ப டாட் டாட். மம்மிக்கு வந்து மம் பூரா சுருக்கிட்டாங்க. அண்ணன் தம்பிகளை பூரா மாத்திட்டாங்களே, ப்ரோ ப்ரோ எல்லாம் மாறிக்கிருச்சு. நானும் மாத்திட்டேன். எங்க அப்பா வேற நம்பிராஜன், குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர். ஏழு தடவை எலெக்ஷன் நின்றார், ஏழு தடவை தோத்து போனார். சின்னமே கொடுக்காம போய் நின்றா சின்னம்மாவோட போய் நின்றுருக்கேன். பெரியம்மா விரட்டி விட்டுருச்சு. எங்க ஆத்தா நங்கை மோகினி. எங்க ஆத்தா உங்க ஆத்தா பையன் மாதிரி இல்லைங்கய்யா. எங்க ஆத்தா பையன் ஏழு பிள்ளையே எங்க ஆத்தா பத்திருக்கா. எங்க அப்பன் தூங்கவே விடலை. எனி டைமு கிச்சு கிச்சு தாம்பலம், கையா கையா தாம்பலம். சோசியர் சொல்லியிருக்கேன், ஏழு ஆம்பளை பயலுக உங்க குடும்பத்தில் இருந்தால் ஒரு பொம்பளை பிள்ளை வரணும் நம்பிராஜன் அவர்களே. ஏழாம் இடத்துல குரு தவுனேன் அப்படின்னு சொன்னோடனே எங்கள் அப்பா கேட்டிருக்காரு ஜாதகக்காரன்ட்ட, ஏழு ஆம்பளை பயலுக என்ன செய்யணும் சோசியர் ஐயா? எட்டாவது ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தாத்தான் உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா ஆடியில் உங்களை தட்டிடும் அப்படின்னு. எங்கள் அப்பா விடலை.
ஆ போதும் போதும் போதும்.
எங்கள் ஆத்தாவை காலில் விழுந்து கும்பிட்டுருக்கேன், மொகு மொகு கொஞ்சம் இடம் கொடு, லக்கேஷை ஏற்றிக்கிறேன். எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, போடா கேவலப்பட்டவளை, ஏழு உள்ள பெத்தெடுத்து கர்ப்பப்பை சுருங்கி கிடக்கு போடா. இல்லை மோகினி என்னை சோசியரை அடிச்சிரும்னு சொல்லியிருக்காரு, செத்து போயிடுவேன், செத்தாலும் பரவாயில்ல ஈடு கொடுக்க முடியாது போடா அப்படின்னு. போக மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். போறியா உலக்கை எடுத்து வெதரில் அடிக்க வாடா. மொகு உலக்கிக்கிட்டே நீ அடிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அந்த கருத்த சிங்கம் குறிஞ்சி நாட்டு தலைவர் விடலை. உலக்கையை தூக்கிக்கிட்டு ஓடுனவன் ஒன்றும் உலக்கையே சுடுமாடை கூட்டி தெற்கு வடக்க வச்சுட்டு ஓடுறோம், கம்பு கூட்டில் வச்சு ஓடணும், இல்லைன்னா இழுத்துக்கிட்டாவது போகணும் செந்தட்டி கொலையும் மாதிரி. ஆனால் எங்கள் அப்பா கிரகாசாரம் விடலை, உலக்கையை எப்படி பிடிச்சிக்கிட்டு ஓடி இருக்கார். எதிர்த்த விட்டு முனியாண்டி வாஸ்து நாள் வீடு கட்டுறதுக்கு வானம் தோண்டிய கிடந்த பள்ளத்தை எங்கள் அப்பா பார்க்கல. இருட்டு, லைட்லாம் இல்லை, ஜென்ரேட்லாம் இல்லை, இருட்டு. அந்த பள்ளத்தில் போய் உலக்கை இப்படி கொண்டு போகும்போது டம்முன்னு இப்போ பிதுக்கு மருந்து போட்டு வீட்டில் படுத்து கிடக்க. கசடுகள், புண்ணுகள், பக்குகள். நேற்று கூட எங்கள் ஆத்தா உப்பு ஒத்தரம் கொடுத்துச்சு. அவனுக்கே உப்பாத்தாடா இருக்கும். எங்கள் அப்பா அதிகாலையில் என்ன சொன்னார், மகனே வீரத்தாவா அப்படின்னாரு.
என்னண்ண
என்னப்பா என் முகர்லேயே முழிக்காத, வெளியே விடா. பரவாயில்லப்பா, தங்கச்சி வள்ளியை காட்டு கூட்டு போடா, நீ ஒரு ஆளு தான் வீரமா ஆமனானே, காவல் பார்த்துட்டு வா அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், அப்பா எனக்கு அப்பப்போ எச்சி புத்தி வரும்ப்பா, என்னப்பா உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய அனுப்பிவிடுறேன் அப்படின்றாரு. என் தேவதையை காணாம். விச்சு விச்சு அது அதைத்தான் அங்கே மீனிங் ஆக்கிறாங்களே. வா தாம ஏம்மா தா தா தாமரை பூவா இல்லை தாமரை குளத்தையே பிடிங்கிட்டு வந்துட்டியா?
என்ன மாமா கூப்பிட்டீங்களா செல்லம்? தாமரை நெஞ்சில முளைச்சிருக்கு பாத்தீங்களா?
போதும் முத்தா, இழைச்சவையெல்லாம் உன்ட்ட பப்புன்னு போட முடியாது.
எனக்காவது நெஞ்சில முளைச்சிருக்கு.
Sorry madam, wrong number. Maruthamani பரவாயில்ல ஓலையே என் அரிய ஏ உன்னை இழுக்க முடியாது, ரோப்பை கட்டி அழுக்குவேன்.
அது இல்லாத இல்லாத குறைய தீர்க்க வேண்டாமா?
தங்கச்சி வள்ளியை கூப்பிட்டு
வந்தோடனே என்ன பண்ணுவோம்? வச்சுட்டு செய்வோமா?
தங்கச்சியை வச்சுக்கிட்டு செய்வோம்.
ஆ, அப்பதான் அந்த பிள்ளைக்கு மூடு வந்து யாரையாச்சும் இழுத்துட்டு போவோம்.
தங்கச்சி
செல்லாம் வள்ளி பொண்ணு குட்டு குட்டுன்னு ஓடியாடா.
எப்படி?
ஏன்னா நாரதர் வேஷம் போட்டவன் அவன் உள்ள போய் பாருங்களேன், சுருட்ட பாம்பா படுத்து கிடக்கேன். அப்படி அவன் ஏற்கனவே இப்படி வருவான்.
இல்ல கிளம்பிருச்சு கிளம்பிருச்சு.
ஓனே வாழ அழுத்த மாதிரி இருந்தா
ஏன் இவ்வளவு கடுப்பு?
ஏன் மயந்தேன். தங்கச்சி பார்த்தா இன்னைக்கு உன் ஆடையெல்லாம் பார்க்கும்போது அப்படி இருக்க அழகு தேவதையை என் கண்ணு வட்டுறோம்.
இன்னைக்கு சிவன் ராத்திரியில எல்லாம் புதுசு கண்ணா புதுசு.
மூக்குத்தி பூ மேலே காத்து மூக்குத்தி பூ மேலே
காத்து உக்காந்து பேசுதம்மா,
ஆமா, அது உக்காந்து பேசையிலே தேனு உள்ளூர்
தேனு உள்ளூர ஊறுதம்மா,
அட ஏன் தான் புரியலையே, அட நான்
அட நான் தான் அறியலையே ஒரு தாகம்
ஒரு மோகம் ஒரு தாகம் எங்க இந்நேரம் உன்னாலே உண்டானது.
மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா, அது உக்காந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊறுதம்மா.
வண்டி ஏன் இந்த பக்கம் வருது?
தங்கச்சி
ஐயோ, மேற்காலே போகின்ற மேகங்களே மண்ணில் வாருங்களே, மழை தாருங்களே, உடல் சூடாக்கி பாருங்களே.
மழை தாருங்களே.
ஏய்
தங்கச்சி
மேற்காலே போகின்ற மேகங்களே மண்ணில் வாருங்களே,
மேகங்களே மழை தாருங்களே.
உடல் சூடாக்கி பாருங்களே. மழை மேகம் நானாகவா, மடியேந்தி தாலாட்டவா, மனமாற சீராட்டவா, மடியேந்தி பாராட்டவா.
தங்கச்சி
ஒரு ஏக்கம் ஆகாதம்மா, விட்டு போகாதம்மா, நீ கொஞ்சம் தீராதம்மா.
அது கூடாதம்மா. ஆமா மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதையா.
வாமா கல்யாண கச்சேரி ஊர்கோலமோ, ஒரு பூமாலையோ சிறு பொன்னொஞ்சலோ அடி நான் காண நாளாகுமோ.
பயப்படாதீங்கம்மா, விளையாடுறோம், நீங்க பாடுங்க.
கல்யாண கச்சேரி ஊர்கோலமோ, ஒரு பூமாலையோ சிறு பொன்னொஞ்சல் அடி நான் காண நாளாகுமோ.
ஊர்வலமும் ஐ
மனநாளே தானே வரும், உன
உன்னை தேடி ஊரே வரும்,
வரும்போது வேலை வரும், அது வந்த மாலை வரும்.
மாலை வரும்.
ஒரு நானும் உன் போலத்தான் அந்த நன்னாலத்தான் எதிர்பார்த்தேனே என் நேரம்தான்.
ஆமா மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதையா.
வாமா ஆமா அது உக்காந்து பேசையிலே தேனு உள்ளூர் ஊருதையா.
தேனு
தனன தனன
தனநானா தனான தனநானா.
தனன தனன தன தனன தரனன.
அம்மா வணக்கம்மா.
நல்லா இருமா அண்ணா. வணக்கம்ண்ணா. டேய்
நல்லா இருக்கு.
வணக்கம் சொன்னா வாழ்த்து சொல்லணும்னே.
சிவன் ராத்திரியில் நீங்கள் ரெண்டு பேரும் நூறு வருஷத்துக்கு யாரா தங்கச்சி
அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா? ஏன் என்ன அப்படி அழுகிற? ஐயே நாலு நாள் தானே ஆச்சு உன்னை பார்க்காம, அதுக்குள்ள இப்படி அழுகுற?
அப்பா.
ஐயோ அப்பாக்கு என்னாச்சு? ஐயோ சிவன் ராத்திரி எதுவும் என்னாச்சு?
ஐயோ அப்பா,
அப்பாக்கு என்ன அப்பாக்கு என்னாச்சு? ஏய் உனக்கு மாமனார்டி
எனக்கு இருந்த ஒரு புருஷனோட அப்பா போயிட்டாரு.
இது.
அப்புறம் என்ன எல்லாரும் ஏழு பேர்த்த லீஸுக்கு எடுப்பாங்க.
ஐயோ அண்ணா அப்பாக்கு என்னாச்சு?
சுருக்கு சுருக்குன்னு வலிக்குதுன்ட்டாரு.
அப்ப நீர் கடுப்பு.
உன்னை சுண்ணாம்பு தடவை கூப்பிட்டாங்க, வாய மூடுற நீ.
ஏமா எங்கள் அப்பாவே லைன் பண்ணுறேன்.
அவரு தானே இடத்துக்கு தலைவர்.
இந்த எங்கள் அப்பா பார்த்தியா கொரோனாவிலேருந்து அப்படித்தான் இருக்க.
ஐயோ அண்ணா என்னாச்சு?
அப்பா நம்மளை காட்டுக்கு போக சொல்லியிருக்காரு.
காட்டிட்டு சொன்னாராமா?
தீ வச்சு கொளுத்தி போடுவாங்க ஊர்ல. பேசாம பாடையா இருக்குடி.
காட்டுக்கு போகக்கூடாது, சேட்டை வச்சிருவாங்க எடுத்து.
ஸ்டேட்டஸா?
ஐயோ அண்ணா, அப்பா காட்டுக்கு போக சொன்னாருன்னு சொல்றது தான் அதிர்ச்சி ஏற்படுத்துற மாதிரி சொன்னீங்களா? நான் வேற பயந்துட்டேன்.
உண்மையான வனம், உண்மையான பளிச்சுன்ற வனம் இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
மாறின
சில ஊர் ஒரு சில வனம் வருது, பூரா தண்ணி ஊற்றாமல் காய போட்டு இது பளிச்சுன்னு இருக்கேன்.
இன்னைக்கு தான் பார்த்துருக்கோம். பளிச்சுன்னு இருக்கு.
நல்ல தண்ணி ஊற்றுயானே, இப்போ ஒரு குடத்தை ஊற்றி விடு பார்ப்பான் காலையில்.
அண்ணா மலையா பாருண்ணா, மலையா. ஏ மலடி,
யாரம்மா மலடிங்கிறீங்க?
ஏய் இது ஏங்க
வருஷத்துக்கு பத்து புள்ள பெப்பேன்.
வருஷத்துக்கு எப்படி பத்து புள்ள பெப்ப?
ஏ இது எச்சப்பா பத்து புள்ளையா?
என்ன மாமா? ஆமா, நீங்க பார்வையிலே புள்ள கொடுப்பீங்க, பாதி தடவி புள்ள கொடுப்பீங்க.
சீ, என்னடி நடக்குது இங்க?
அம்மா
மல்லி திருமணம்.
யானைக்கு கோழி இறக குடைய பார்த்தாங்களா காதில், அந்த மாதிரி ஒன்க்கு நோ நோ.
ஆ சரி.
இது நீ ஒரு நாலு வருஷத்துக்கு முன்ன சொல்லியிருந்தா இந்த வசனம் நல்லா இருக்கும். இப்ப நீயும் தான் பெருத்து போயிட்டியே.
Sorry madam,
எதை பார்த்து பேசுற? மோரை பார்த்து பேசுற.
சாரி, எனக்கு மாலை கண்ணு மருதமணி மாதிரி.
அண்ணா, அப்பா அந்த காட்டுக்கு போக சொன்னார், காவலை பார்க்க சொன்னார்.
ஆமா
காவல் பார்க்குற வயசு அது. இந்த வயசுல நின்றுட்டு அங்கே போகாத, இங்கே போகாத, இதில் செய்யாத, அதில் செய்யாத, அப்படி செய்யாத, இப்படி செய்ய, நாம எப்போதான் செய்யறது?
அப்ப ஏத்தா, அப்ப இன்னைக்கு சிவன் ராத்திரிக்கு அதுவும் காவல் பார்க்காம போய் கிருணி பழம் ஜூஸ் போடுவோமா? நீ தண்ணி பழம்
எல்லாரும் எல்லாரையும் கூட்டமா சேர்த்துக்கிட்டு போய் ஜூஸ் போடுவோமா? ஏண்டி?
சூசவே போட்டு போயிடுவாங்க.
சரி, கடந்துட்டு போகுது.
ஆ தங்கச்சி, சிவன் ராத்திரி அதுவும்
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால அண்ணா, சிவன் ராத்திரி ஏதோ நம்ம இந்த மலையில ஏறி கீழே குதிப்போமா?
இந்த மாசவனத்தம் கிராமம் கள்ளழகர் கோயிலுக்கு கும்பிடக்கூடிய பங்காளியில் நீ ஏமாத்துற அபி,
ஆ, நான் என்ன ஏமாத்தினேன் அண்ணா?
தப்பு. நான் நாடக அமைப்பு பாம்பாட்டி முருகனை அமைப்பு.
இல்லைண்ணே, வந்ததுலேருந்து பாட்டு பாடினேன், பேசுனேன், ஏதோ சுமாரா ஓரளவுக்காச்சும் பேசுனேன்லப்பா.
முருகனே
நான் ஏமாத்துறேன்னு சொல்றாரு.
நாடகம் நீ ஆடணும் இவ்வளவு நேரம்.
இது எனக்கு ஆட வராது.
ஐயா வந்ததுலேருந்து ஆட வேலையில் வள்ளி எங்க கை தட்டுங்க லேடிஸ் ஜென்ஸ்.
வந்ததுலேருந்து எப்படி ஆடுவேன்? ஐயே,
இப்ப வள்ளி பொண்ணு கம்பி மேலே நடக்குது பார்,
ஆமா, இந்த புள்ள உரிமை வச்சு ஊதுது பார். முகர என்ன வித்தியா காட்டுறாங்க இங்க?
பல்ட்டி அடிச்சு ஓடுது.
நான் கம்பி மேல நடந்த கம்பி தாங்குமாடி?
என்னம்மா அந்த டேய் டேய் ஏன் அன்சீசன் அந்த வேலை தான் பாத்தியா?
ஏய் பஸ் ஸ்டாண்டில் சாடிக்கிட்டு அடிக்கிறவன் தானே டப்பு டப்பு.
அப்படியா? ஐ அம்மா, ஒரே ஒரு ஆட்டமா, ஒரு ஆட்டமா அம்மா, எங்களுக்காக ஆடுங்கம்மா.
என்னடி ஒரு ஆட்டமா? என்னன்னது? ஆ,
உங்களுடைய அண்ணி, வருங்கால அண்ணி நானு. உங்க அண்ணன் உங்க அண்ணன் போட்டுக்கிட்டு ஏத்தனா முடியுமா?
நான் உனக்கு நாத்தனாரு.
மூச்சு சத்து.
இன்னைக்கு கொக்கி எடுத்துட்டு வரல, இல்லை மூடையை தூக்கிடுவேன்.
வள்ளி ஆடுறியா?
என்ன கொக்கி எடுத்து தூக்கி தோல்ல போட்டு போயிருவியோ என்ன?
ஏமா அங்க பாருங்க, வள்ளி ஆடுறேன்னா விட மாட்டாங்களாம்.
லோடு மேன் மாதிரி தான்.
அப்படி சொல்லுங்க.
அப்ப
ஐயோ,
கிளப்படி செல்ல குஞ்சி
செல்ல கொஞ்சம்
செல்லக்குட்டி ஆடுதா
சரி, பறவையில வந்துட்டே இருக்கு. பறவையை விரட்டுறோம், ரெண்டே ரெண்டு ஆட்டம் ஆடுறோம், போயிட்டே இருக்கும். ஏன்னா மற்றவர் யார் இங்கே வரணுமோ வந்துக்கிட்டே இருக்கணும்.
போய்கிட்டே இருக்கும்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஆமா, ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு.
ஏன்னா வெட்டியால ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. சும்மா உட்காந்துட்டு நாலு மணிக்கு வர்றதுக்கா? ஏன்னா ஊர் காசு சும்மாவா இருக்கு?
அதானே.
நொங்க எடுத்துடணும் அந்த ஆள். இன்னைக்கு வெளியில கொண்டாந்து விடுறோம், அடிச்சு பட்டையை கிளப்புறோம்.
ம்
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே.
சோ ஏய் ஏய் ஏய், உன் ஆட்டத்தை தான் பார்த்தாங்கல்ல, உன் ஆட்டத்தை தான் பார்த்தாங்கல்ல, வள்ளியம்மா ஆட்டத்தை பார்க்கணுமா?
நீ என்ன குரங்கு குட்டி மாதிரி முகத்தை வச்சுட்டு ஆடுற, பயந்து வருது.
ம்.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ.
ஏன்னா இது ஆடைகள் டைட்டாக இருக்கு. போய் ரெண்டு பேரும் வீட்டில் போய் நைட்டியை மாறிட்டாங்க.
எதுக்கு
ஏ வரைஞ்சு கட்டி ஆடு ரப்பு ரப்புன்னு.
அது என்ன லப்பு லப்புன்னு ஆடணும்? ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே.
அப்படி.
சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா. போதுமா? நீ என்ன திஷ்டி பொம்மை மாதிரி அப்படி அப்படி நின்னுக்கிற?
அதை ரோபோ.
ஸ்டில்லா?
ஏன்னா ஆடின வள்ளிக்கு ஒரு கைது எடுத்துடலாம், அவ்வளோதான். ஏன்னா சந்திக்க வேண்டிய ஆளை சந்திக்கணும். ஏற்கனவே அந்த சாமியார் வேற தொக்கெடுத்து சாம்பலை தடவி மனம் இருந்தா புரியும். எனக்கு நாடக உலகத்துல ஒரு மயன்னா இப்போ வர்ற லட்சணத்தை பாருவேன்.
தவளை பிள்ளையா?
ஏன் அப்படி?
குறை மாசம் போல கட்டை அடிச்சுக்கிட்டு அவனா உள்ளேயே திருடாடா பைத்தியம் மாதிரி. ஏன் மய?
சரி, வர வர வரட்டும். எப்படிப்பட்டவர் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தன்மை நம்மள இருக்கு. அதில் பாத்துடலாமா?
ஆமா போலாம்.
போலாமா? ஆலோலம் சோ.
சோ.